டெல்லியிலிருந்து நமது செய்தியாளர் மதியழகன் நம்மளோட இணைப்புல இருக்காரு. அவர்கிட்ட கேட்கலாம். ஒரு நபருக்கு வாரத்திற்கு ரூபாய் 24,000 வழங்க முடியாதது ஏன் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியுள்ளது. இதற்கான பதிலை சொல்லுங்க மதியழகன்.
அதாவது பண விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளும் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் தலைமை நீதிபதி CS Thakur மற்றும் கன்வில்கர், சந்திரசூட் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இந்த வழக்கானது இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் பல்வேறு வழக்குகள் விசாரணைக்கு இருக்கிறது. முதலாக உச்சநீதிமன்றத்தில் இந்த விவகாரத்தை, அதாவது பண விவகாரம் செல்லாது என அறிவிக்கப்பட்டதற்கு தடை விதிக்க கோரி, அதே போல கூட்டுறவு வங்கிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரைக்கும் இந்த பண விவகாரம் தொடர்பாக பல்வேறு மாநில உயர்நீதிமன்றங்கள் மற்றும் மாவட்ட உயர்நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்திற்குமே தடை விதித்து உச்சநீதிமன்றம் மட்டுமே விசாரிக்க வேண்டும் உள்ளிட்ட அனைத்து வழக்குகளுமே இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இன்றைய விசாரணைக்கு பொறுத்த வரைக்கும் வாத பிரதிவாதங்கள் கடுமையாகவே நடந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். முதலில் மத்திய அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி அவர் தனது வாதத்தின் பொழுது மக்களுக்கு ஒரு வாரத்திற்கு 24,000 ரூபாய், ஒரு கணக்கு வங்கி கணக்கு வைத்திருப்பவருக்கு 24,000 ரூபாய் எடுப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அந்த வங்கி கணக்கினை அவர்கள் வீட்டில் 5 பேர் வைத்திருந்தாலும் 5 பேருமே தலா 24,000 எடுப்பதற்கான அனுமதி இருக்கிறது என்று தெரிவித்தார். அதே போல தற்பொழுது வரை பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை பொறுத்த வரைக்கும் சுமார் 12 லட்சம் கோடி ரூபாய் வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் அதற்கு மாற்றாக புதிய நோட்டுகளை பொறுத்த வரைக்குமே வங்கிகளுக்கு 3.5 லட்சம் கோடி ரூபாய் வங்கிகளுக்கு அளிக்கப்பட்டிருப்பதாகவும், மீதம் இருக்கக்கூடிய அரை லட்சம் கோடி ரூபாயானது விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தனது வாதத்தின் பொழுது தெரிவித்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்த முன்னாள் அமைச்சர், அதாவது மனுதாரர்கள் தரப்பில் காங்கிரஸ் கட்சியினுடைய 2 மூத்த தலைவர்கள், அதே போல மூத்த வழக்கறிஞர்களுமான கபில் சிபல் மற்றும் சிதம்பரம் ஆகியோர் ஆஜராகினர். அதில் சிதம்பரம் தனது வாதத்தின் பொழுது ஒரு மாதத்திற்கு 33,000 நோட்டுகள் மட்டுமே அடிக்க முடியும். அவை எந்த வகையிலாக இருந்தாலும் சரி, 2000, 500, 100, 50 என எந்த வகையாக இருந்தாலும் ஒரு மாதத்திற்கு 33,000 நோட்டுகள் மட்டுமே அடிக்க முடியும். எனவே 33,000 நோட்டுகளை கணக்கில் வைத்தாலும் இந்த பிரச்சனை அனைத்து, அதாவது டெபாசிட் செய்யப்பட்ட பணங்களுக்கு மாற்று பணமாக புதிய பணமாக அச்சிடுவதற்கு குறைந்தபட்சமாக 6 மாதங்கள் ஆகும் என தெரிவித்தார். ஆனால் தலைமை வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை பொறுத்த வரைக்குமே மத்திய அரசு தினமும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த விவகாரத்தில் டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் இந்த பிரச்சனை சரியாகும் என நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அதன்படி டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் இந்த பிரச்சனை நிச்சயமாக முடியும் என தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல மக்கள் பரிமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வங்கிகளையும் மாற்றிக்கொள்ளலாம், அதே போல 24,000 ரூபாய் எடுத்துக் கொள்ளலாம், அதே போல பேடிஎம் உள்ளிட்டவைகள் மூலம் மக்கள் மாற்றிக்கொள்ளலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல டிஜிட்டல், அதாவது கார்டுகளை வைத்தும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுகளை வைத்தும் மக்கள் பணத்தை எடுத்துக் கொள்ளலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல மற்றொரு வழக்கறிஞரான கபில் சிபல் அவர் தனது வாதத்தின் பொழுது என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், மொத்தமாக 35% ATM மையங்கள் பணம் இல்லாமலே தற்பொழுது வரை இருக்கின்றன. குறிப்பாக இது தொடர்பாக வடகிழக்கு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் தற்பொழுது வரைக்கும் 10 கிலோமீட்டர் தூரம் சென்று பணத்தை எடுப்பதற்காக அவர்கள் செல்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக அந்த கூட்டுறவு வங்கிகள் தொடர்பாக வாதம் நகர்ந்தது. கூட்டுறவு வங்கிகளை பொறுத்த வரைக்குமே மக்கள், அதாவது சிதம்பரம் என்ன தெரிவித்திருந்தார் என்றால், கூட்டுறவு வங்கிகளில் வந்து இந்த பணத்தை டெபாசிட் செய்வதற்கோ பணத்தை மாற்றிக் கொள்வதற்கோ ஒருவித வசதிகளும் கிடையாது. இதன் காரணமாக விவசாயிகளும் கூட்டுறவு வங்கிகளில் கடன் வைத்திருக்கிறவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என சிதம்பரம் தரப்பில் வாதிடப்பட்டது. அதற்கு தலைமை வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி என்ன தெரிவித்திருந்தார் என்றால், கூட்டுறவு வங்கிகளில் சுமாராக ஒரு 10,000 பேர் கணக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த KYC, know your customer என்று சொல்லக்கூடிய அந்த கணக்கு வைத்திருக்கிறவர்களுடைய வங்கி விவரங்கள் எதுவுமே கூட்டுறவு வங்கிகளிடம் கிடையாது. இதன் காரணமாக மக்கள், அதாவது கருப்பு பணத்தை யாராவது டெபாசிட் செய்தால் அவர்களை கண்டுபிடிக்க இயலாது. இதன் காரணமாகவே கூட்டுறவு வங்கிகளுக்கு பணம் டெபாசிட் செய்வதற்கு அனுமதி இல்லை என தெரிவித்தார். அதற்கு நீதிபதிகளை பொறுத்த வரைக்குமே அவர் பொதுமக்கள், அதாவது கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்களுடைய விவரங்களுடன் பணத்தை டெபாசிட் செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அதே போல தலைமை வழக்கறிஞர் 24,000 ஒரு வாரத்திற்கு எடுக்கலாம் என ஒரு கருத்தை தெரிவித்த பொழுது அதற்கு இவர்கள், அதாவது சிதம்பரம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருந்தது என்றால், மக்கள் குறைந்தபட்சம் ஒரு 2,000 ரூபாயை கூட மாற்றுவதற்கு ஒரு சிரமப்படுகிற சூழல் இருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் எப்படி 24,000 ரூபாய் எடுப்பார்கள்? 24,000 ரூபாய் எடுக்கலாம் என்ற மத்திய அரசு தெரிவிக்கிறது. ஆனால் அந்த பணத்தை எடுப்பதற்கு பணம் தான் இல்லை என ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. அதற்கு தான் அப்பொழுது தலைமை நீதிபதி என்ன தெரிவித்தார் என்றால், அந்த 24,000, அதாவது குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக 24,000 ரூபாய் நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் என செய்கிறீர்கள். குறைந்தது அந்த பணமாவது கிடைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்ற ஒரு உத்தரவு, ஒரு கருத்தினை தெரிவித்தார்கள். அதே போல இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே பல்வேறு வழக்குகள், பல்வேறு கோரிக்கைகள் இருக்கின்றன. இந்த வழக்குகளை வந்து இந்த பண விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்குகளை அனைத்தும் லார்ஜர் பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய அதிக நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றுவது குறித்து இன்று உச்சநீதிமன்றத்திலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் பல்வேறு கேள்விகள் எழுகின்றது. குறிப்பாக எந்த அம்சத்தை மையமாக வைத்து அதாவது எந்த கோரிக்கைகளை மையமாக வைத்து இந்த வழக்கு விசாரணை நடைபெற வேண்டும், என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள், உதாரணமாக RBI சட்டப்படி இதை அறிவிப்பதற்கு மத்திய அரசிற்கு அதிகாரம் இருக்கிறதா, அதே போல மத்திய அரசு எப்பொழுது இந்த முடிவை எடுக்கப்பட்டது, இந்த முடிவு எவ்வளவு ரகசியமாக வைக்கப்பட்டது, இதனால் பலன் என்ன உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்கள் எழுகின்றன. இந்த கேள்விகள் அனைத்தையுமே முடிவு செய்த பிறகு இந்த விவகாரத்தை, இந்த வழக்குகளை அதிக நீதிபதிகள் கொண்ட அமர்விற்கு மாற்றுவது குறித்து முடிவு செய்யப்படலாம் என தெரிகிறது. குறிப்பாக இன்றைய வழக்கு விசாரணை முடிந்ததை அடுத்து புதன்கிழமைக்கு அடுத்த கட்ட விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைய வழக்கு விசாரணையின் பொழுது நீதிபதிகளுமே ஒரு சிறிய அதிருப்திக்கு உள்ளானார்கள். வழக்கு விசாரணையின் பொழுது பல்வேறு வழக்கறிஞர்கள் ஆஜராகி ஒருவரை ஒருவர் வாதாட ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் சத்தம் அதிகமான பொழுது தலைமை நீதிபதி அவர்கள் இது ஒன்றும் மீன் மார்க்கெட் அல்ல, இவ்வளவு சத்தம் போடுவதற்கு ஒருவருடன் ஒருவர் பொறுமையாக வாதாடுங்கள் என ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார்.
ரூபாய் நோட்டு விவகாரம் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதியழகன்.